ஏய், என்ன முழிக்கிறீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட விடுகதை கேளுங்க. எத்தே, உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டமான விடுகதை தெரியுமா அத்தே? விக்ரமாதித்தன் கதை தானே, நல்லா தெரியும். இந்த பீஸ் போன காதை வச்சிட்டு இருக்கிற உங்ககிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டேன் பாருங்க, என்ன சொல்லணும். ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் 5 நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ள என்கிட்ட விடுகதை கேட்டாகணும். அம்மா விடுகதை அரசி, நீங்க தான் விடுகதைக்கெல்லாம் அரசி ஆச்சே. என்ன விடுகதை நாங்க கேட்டாலும் நீங்க தான் சரியா பதில் சொல்வீங்களே. அப்படின்னா தோல்விய ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறோம். <laughs> சபாஷ், கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே தோத்துட்டேன்னு ஒத்துக்கிட்டீங்களா? அப்போ உங்க எல்லாரையும் அழிச்சிட வேண்டியதுதான். அம்மா மருமவளே, மருமவளே, அவன் நெருப்பு போட போற, சீக்கிரம் ஏதாச்சும் செய்யு. இனி நாம என்னத்தை செய்யறது? எல்லாமே நாம முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம். அம்மா மருமவளே, ஏதாச்சும் ஒரு விடுகதையை யோசிமா. கண்டிப்பா அந்த விடுகதை அவளுக்கு தெரியாம தான் இருக்கும். அவளுக்கு தெரியாத விடுகதை எனக்கு எப்படி தே? ஏய், நிறுத்து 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 நிறுத்து. என்ன ஆச்சு? ஏன் நிறுத்த சொல்றிய? ஞாபகம் வந்துட்டு. ஒரு விடுகதை ஞாபகம் வந்துட்டு. கண்டிப்பா அந்த விடுகதைக்கான பதில் உனக்கு நிச்சயம் தெரியாது. <laughs> விடுகதை அரசிக்கே தெரியாத விடுகதையா? எங்க கேளு பாப்போம். பழைய அழுக்கு சாக்ஸுக்குள் ஒளிந்திருப்பான், மண்ணுக்கடியிலையும் ஒளிந்திருப்பான், நோட்டு புக்கிலையும் ஒளிந்திருப்பான், பழைய பரன் மேலேயும் ஒளிந்திருப்பான். முட்டை என்று செல்லமாக கூப்பிடுவர், ஆனால் அவனை அவிக்கவும் முடியாது, பொரிக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. அது என்ன? என்னது? என்னது? அழுக்கு சாக்ஸுக்குள் ஒளிந்திருப்பான், மண்ணுக்கடியிலும் ஒளிந்திருப்பான், பழைய புஸ்தகங்களிலும் ஒளிந்திருப்பான், பரன் மீதும் ஒளிந்திருப்பான். முட்டை என்று செல்லமாக கூப்பிடுவர், ஆனால் அவிக்கவும் முடியாது, பொரிக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. அவன் யாரா? அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய விடுகதையா! ஆஹா, இந்த விடுகதை நிஜமாவே கஷ்டமா தான் இருக்க மாட்டுகே. அம்மா மருமவளே, நீ கேட்ட விடுகதைய கேள்விய கேட்டு அவ குழம்பி போயிட்டாளாட்டுக்க. எத்தே, நான் கேட்ட இந்த விடுகதைக்கு கண்டிப்பா அவளுக்கு பதிலே தெரியாது. கண்டிப்பா நாம இந்த விடுகதை அரசிய தோக்கடிச்சு கண்ணாடி போற கடைசி ரவுண்டுக்கு போயிருவோம். நீங்க பயப்படாதீங்க.
ஏய் ஏய் ஏய், என் பேண்ட விடுடி, பேண்ட விடு. எட்டி வள்ளி, என்ன விட்டுறாதடி, விட்டுறாத. கிணறு ரொம்ப ஆழமா இருக்குடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. தயவு செஞ்சு என்ன விட்டுறாத. ம், ஏய் ஏய், லாங் சைஸ் கேல உன் காலுக்கடியில மாட்டின தூரம் தாண்டி இருக்குது. பயப்படாத, சீக்கிரம் குதி. என்னது, குதிக்கணுமா? முடியாது முடியாது, முடியவே முடியாது. கட்டில இருந்து குதிச்சாலே பயமா இருக்கும், இம்புட்டு ஒசரத்துல இருந்து எப்படி நீ குதிக்கிறது? அடியே குருவி கூடு மண்டை, உன் காலை இறக்குனாலே லேண்ட் ஆயிருவா. சீக்கிரம் என்ன விடு. ஆஹா, முடியவே முடியாதுடி, உன்னை விடவே மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. குருவி கூடு மண்டை, சொன்னா கேட்க மாட்டா, பறந்து போ.
யப்பா!
நல்ல வேளை, ஏதோ காப்பு மாதிரி பிடிக்கிறதுக்கு வசதியா இருந்துச்சு. இது மட்டும் இல்லைன்னா எங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? அப்பா, வந்தாச்சு.
எட்டி வள்ளி, நில்லுடி, என்னையும் கூட்டு போ.
ம், ஆ ஆ, சரி சரி, வா வா. ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த கிணத்துக்குள்ள தங்கம் புதையெல்லாம் இருக்குதுன்னு சொல்றாவட்டி.
புதையலா? நெசமாவா?
ம் ம், ஆமா ஆமா, வா போய் பாப்போம். அப்படிதான் பார்த்து பார்த்து எல்லாம் மெல்ல இறங்கி வாங்க. எப்பா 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 எப்பப்பா.
யப்பா யப்பா அடங்கப்பா.
அப்பா அப்பா, நம்ம கனவு நிறைவேறிடுச்சுப்பா, கனவு நிறைவேறிடுச்சு. ஆமாயா ராசா, கண்ணாடிபுரம் கடைசி ரவுண்டுக்கு வந்துட்டோம். இனி நாம புதையல் எடுத்துட்டு நம்ம ஊருக்கு போக வேண்டியதுதாயா. அப்பா, அங்க பாருங்க.
அடேங்கப்பா அடேங்கப்பா, எவ்வளோ தங்க காசுங்க.
யாய் யாய் யாய், இங்க என்ன செய்யறியா எல்லாரும்? நீங்களாம் இங்க இருக்க கூடாது. நான் 5 என்றதுக்குள்ள ஒழுங்கா திரும்பி பார்க்காம ஓட்டமா ஓடிருங்க. வெளியே போகணுமா? நாங்க எதுக்கு வெளியே போகணும்? கடுகு சைஸ்ல இருந்துட்டு போலீஸையா எதிர்த்து கேள்வி கேக்குறீங்களோ? ஒழுங்கா இங்க இருந்து வெளியே போயிருங்க. இல்லைன்னா பள்ளிக்கூடத்துல 1 2 கணக்கு போடுறதை விட்டுட்டு ஜெயில கம்பி எண்ணி தான் கணக்கு பழகுவிய. ஆ, போங்க போங்க, சீக்கிரம் திரும்பி பார்க்காம போங்க.
எட்டி வள்ளி, இப்ப என்னடி செய்ய?
ஏய் விடுட்டி, அம்மா வந்ததும் பாத்துக்கலாம்.
அம்மையா? அம்மா அந்த விடுகதை அரசி கேக்குற விடுகதைக்கு கரெக்டா பதில் சொல்லிருப்பாவளா?
ஆ, சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. விடுகதைக்கு பதில சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இந்த விடுகதை ரொம்ப பெருசாவும் கஷ்டமாவும் இருக்குதே. அம்மா விடுகதை ராணி, இந்த பந்து சுத்துறது நின்னதும் டான்னு விதைய சொல்லிடணும், இல்லைன்னா அவ்வளவுதான். ஏய், விடுகதைக்கெல்லாம் விடுகதை அரசியான எனக்கே கவுண்ட் டவுன் போடுறியா? பந்து நின்னுட்டு பதில சொல்லுங்கோ.
ஆமா, காட்டேரி பேயே, நாங்க கேட்ட விடுகதைக்கு சரியான பதில சொல்லு.
பதிலு பதிலு வந்து.
ஏய் ஏய் ஏய், என்ன பதிலு மதிலுன்னு உளறிட்டு இருக்கிறா? ஒண்ணு தெரியும்னு சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. ரெண்டுல ஏதோ ஒண்ண மட்டும் சொல்லு.
ஒத்துக்கிறேன், நீங்க கேட்ட விடுகதைக்கு எனக்கு பதில் தெரியல.
எத்தே, நாம ஜெயிச்சிட்டோம் தே, ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். ஆமா மருமவளே, நாம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
ஏய் ஏய், நிறுத்துங்க நிறுத்துங்க. டான்ஸ் ஆடுற வேலையை நிப்பாட்டிட்டு விடுகதைக்கான பதில சொல்லுங்க. அப்போதான் இந்த போட்டியில நீங்க ஜெயிச்சதா அறிவிக்கப்படும்.
பதிலு தானே? நான் கேட்ட விடுகதைக்கு பதிலு என் புள்ள வாங்கின முட்டை மார்க்கு தான்.
இதோ ஏய், என்ன சொல்றீங்க? இதுவா ஆன்சரு? எப்படி?
அதுவா? எப்பா எப்பா எப்பா, என்ன நாத்த நாறுது. இந்த பேப்பரை அழுக்கு சாக்ஸுக்குள்ள போட்டாதான் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
அழுக்கு சாக்ஸுக்குள் ஒளிந்திருப்பான், மண்ணுக்கு அடியிலும் புதைந்திருப்பான், புஸ்தகங்களுக்கு நடுவிலும் மறைந்திருப்பான், பழைய பரண் மீது ஏறியும் ஒளிந்திடுவான். இவனை முட்டை என்று செல்லமாக அழைப்பர், ஆனால் அவிக்கவோ பொரிக்கவோ சாப்பிடவோ முடியாது.
என்ன விடுகதை அரசி, உங்களையே தோக்கடிச்சிட்டோம் பாத்தியலா?
சபாஷ், உங்களை பாராட்டுறேன். நீங்க என்னையே தோக்கடிச்சிட்டீங்க. நீங்க கேட்ட விடுகதை நிஜமாவே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இந்த விடுகதை அரசியையே தோக்கடிச்ச உங்களுக்கு என்னோட அன்பார்ந்த வாழ்த்துக்கள். எல்லா புகழும் என் புள்ள வாங்கின முட்டை மார்க்குக்கே போய் சேரும். சரி, இந்த போட்டி முடிவடைந்தது. உங்களை கண்ணாடிபுரத்தின் கடைசி ரவுண்டுக்கு உங்களை அழைத்து செல்கிறேன்.
அம்மா விடுகதை அரசி, ஒரு நிமிஷம்மா. ஆமா, நீ என் புள்ள மாதிரியே இருக்கியே, உன்னோட நெஜ உருவத்தை காட்டுறியலா? ஏய் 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 ஏய், அதான் அந்த பேய கண்ணாடி போல கடைசி ரவுண்டுக்கு கூட்டு போகுதுன்னு சொல்லுதுல்ல, பிறகு என்னடி மூஞ்ச பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கா?
அட என்னத்த இப்படி பேசுறிய? ஒரு வாரமா இந்த எபிசோட்ல இந்த மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கிறோம், இதோட நிஜ உருவத்தை பார்க்க கூடாதா என்ன? அம்மா விடுகதை அரசி, என் புள்ள உருவத்துல இருக்கிறீங்களே, உங்க நிஜ உருவத்தை காட்டுங்கோ, காட்டுங்கோ, காட்டுங்கோ.
கண்ணை மூடுங்க.
எத்தே, கண்ணை மூட சொல்றாவ, மூடுங்க. ஏய், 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 அசால்ட்டா போட்டியில ஜெயிச்சிட்டோம், நேரா கண்ணாடிபுரம் கடைசி ரவுண்டுக்கு போறதை விட்டுட்டு என்ன வேலைடி செஞ்சிட்டு இருக்கா?
எத்தே, கண்ணை மூடுங்கத்தே. என் புள்ள உருவத்துல அச்சசல் இருக்கா, அவளோட உண்மையான நெசமான உருவத்தை பார்க்க வேண்டாமா? கண்ணை மூடுங்க.
நீ கேட்க மாட்டா.
நீங்க பார்க்கலாம், இப்போ கண்ணை திறங்க.
கண்ணை திறந்துட்டோம்.
<laughs> என்ன அழகா இருக்கேனா?
அடியே காட்டெருமை, அதுதான் கடைசி ரவுண்டுக்கு அனுப்பி விடுறேன்னு சொல்லுச்சுல, இப்ப பாருடி எவ்வளவு கொடூரமா இருக்குன்னு.
ஏய் அம்மா விடுகதை அரசி, நீங்க நெசமாவே ரொம்ப ரொம்ப அழகா தான் இருக்கீங்க. சீக்கிரம் எங்களை கடைசி ரவுண்டுக்கு அனுப்பி விடுங்க. என்ன அழகா ஒரு போட்டோ எடுத்து உங்க வீட்டு நடு ஹாலில் மாட்டிருங்க. என்ன?
உன்னை போட்டோ எடுத்து நடு வீட்லலாம் மாட்ட முடியாது. வேணா திருஷ்டி பொம்மைன்னு வீட்டு வாசல்ல வேணா தொங்க விடலாம். அம்மா தாயே விடுகதை அரசி, சீக்கிரமா எங்களை பஸ் ஏத்தி அந்த கண்ணாடிபுரம் கடைசி ரவுண்டுக்கு விடு.
அப்படியே ஆகட்டும், போயிட்டு வாங்க. மீண்டும் கண்ணாடிபுரம் பக்கம் வந்தீங்கன்னா சந்திப்போம்.
ஆ, விடுகதை அரசி, டாடா பாய்.
<laughs> டாடா பாய்.
எத்தே, எத்தே, நாம அந்த அரக்கு மாளிகையில இருந்து வந்துட்டோம். அம்மா மருமவளே, எல்லாருமே கிணறுக்கு அடியில தான் போயிருப்பாவன்னு நினைக்கேன். எட்டி வள்ளி, இதுதானே அந்த சாமியார் சொன்ன கண்ணாடி?
ஏய் ஆமாட்டி, இந்த கண்ணாடி தான், இதே கண்ணாடி தான்.